வணக்கம் நண்பர்களே. மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு போர்டில் ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். நல்லா புரிஞ்சுங்க. என்சான் உடம்பிற்கே தலையே பிரதானம்னு சொல்லியிருப்பாங்க நம்மளுடைய முன்னோர்கள். முதல்ல தலை ஒழுங்கா இருந்தாதான் மற்ற உறுப்புகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் தான் அந்த அமைப்பு. உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய லக்ன பாவம் சிறப்பாக இருந்தாதான், லக்னமும் லக்னாதிபதியும் சிறப்பாக இருந்தாதான் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். அல்லது வரக்கூடிய அந்த துன்பங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஃபைட்டிங் பவர் இருக்கும். அதை எதிர்த்து நின்று போராடக்கூடிய அந்த தன்மை இருக்கும். ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒருத்தருக்கு 8ஆம் அதிபதி வலிமையா இருந்து திசையை நடக்குது. 8ஆம் அதிபதி கொடுக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் லக்னாதிபதி 8ஆம் அதிபதியை விட வலிமையாக இருந்தால் லக்னாதிபதி 8ஆம் அதிபதியை வென்று விடுவார். உங்களுக்கு ஒரு பெரிய சோதனைகள்லாம் வரும். ஆனா அந்த பெரிய சோதனைகள் இருந்து நீங்க ரிலீஃப் ஆயிடலாம், ஏத்து நின்று போராடி இறுதியில ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக சொல்லப்படும். சரி, இப்போ இந்த லக்னம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே உறுதியான லக்னமா அப்படிங்கிறது பலருக்கும் பலவிதமான சந்தேகம் இருக்கு. இப்ப என்னுடைய ஜாதகத்தை வச்சு இதை விளக்கலான்னு நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இதற்கு காரணமானவர் என்னுடைய குருநாதர் தான். ஏன்னா அவர் எப்பவுமே என்ன பண்ணுவார்னா, ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்லுவார். அந்த ப்ரிடிக்ஷன் சரியா இல்லாட்டின்னு லக்னத்தை முன்பின் அட்ஜஸ்ட் பண்ணுவார். அப்ப பாத்தீங்கன்னா அது கரெக்டா வரும். பட் நம்மளும் நம்ம ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும்ல. நான் வந்து 1981ல பிறந்தவன், ஓகேங்களா? 95, 96, அதாவது 2000க்கு பிறகு பிறந்த குழந்தைங்களுடைய பிறந்த நேரம்லாம் துல்லியம். ஆனா அதுலயுமே நம்ம வந்து பிரசவ ரூம்ல நமக்கு வேண்டப்பட்டவங்களை கொண்டு போய் உள்ள விடும்போது ஆனா பெண்ணாங்கிற விஷயம் எனக்கு சொல்ல வேண்டாம். அந்த குழந்தை எப்ப அம்மாவோட வயிற்றுல இருந்து, அது சிசேரியனோ நார்மல் டெலிவரியோ, அம்மாவோட வயிற்றுல இருந்து எப்ப வெளியில வருதோ அந்த டயத்தை எனக்கு வினாடியோட எனக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி இப்பெல்லாம் அதை கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா தனியார் மருத்துவமனையில ஒரு 70% பாசிபிளாக அவங்க கொடுத்துட்றாங்க. ஆனா அதற்கு ஆப்போசிட்னு சொல்லக்கூடியது, அதற்கு சமமான ஒரு விஷயம் சொல்லக்கூடிய அரசு மருத்துவமனையில அப்படி கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் நான் கண்கூடாக பார்த்தது. ஒரு ஜிஹெச்சுக்கு விடியங்காத்தால 3 மணிக்கு ஆப்ரேஷன் முடிவு பண்றாங்க. 10 கர்ப்பிணிகளை உள்ள கொண்டு போறாங்க. அவர் கரெக்டா 5 மணிக்கெல்லாம் வெளியில வந்துடுறாரு. 3 மணிக்கு உள்ள போறாரு ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள அந்த டாக்டர்.
5 மணிக்கெல்லாம் வெளியில வந்துடுறாரு. அப்போ இந்த 2 மணி நேரத்துல 10 பெண்களுக்கு அவர் வந்து சிசேரியன் பண்றாரு, டெலிவரி பாக்குறாரு. 10 பேர்த்துக்கும் அங்க சரியான நேரம் என்பது நம்மளால குறிக்க முடியுமா அப்படிங்கிறது உங்களுடைய கேள்விக்கே விட்டாங்க. குழந்தை பிறந்து கழுவி டேக் மாட்டும் போது நாங்க டயத்தை குறிப்போம்ட்டு ஒரு மருத்துவ உதவியாளர் செவிலியர் ஒருத்தங்க நம்மளுடைய கிளைண்ட் அவங்க நம்ம கிட்ட சொன்னது இன்னுமே என் காதுல அது கேட்டுட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? சரி, இப்போ அது இப்ப இருக்கிற இது பரவாயில்ல. சரி, இதனால என்ன சார் பெரிய பாதிப்பு வந்துடும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நல்லா கவனிங்க. 30 டிகிரி ஒரு ஒரு வீடும் 30 டிகிரி கொண்ட இந்த வீட்டுல நீங்க சொல்றது 10 டிகிரியில இருந்து 20 டிகிரிக்குள்ளார அந்த டைம் இருந்துச்சுன்னா உங்க பெரிய அளவுல தோசை மாற்றம் வராது. ஆனா இந்த இடத்துல, அதாவது ஒரு வீட்டினுடைய இறுதி முனைன்னு சொல்லக்கூடிய 27 டிகிரியில இருந்தும் அடுத்த வீட்டுக்குள்ளார ஒரு 5 டிகிரிக்குள்ளார இருக்கும்போது 25 to 5 degree, இந்த 10 டிகிரி எவ்வளவு பேருடைய வாழ்க்கைய தீர்மானிக்க முடியாம போகுது அப்படிங்கிறது நான் நிறைய ஜாதகங்களை நான் பார்த்திருக்கேன். நம்ம கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுக்கு தெரியும் ஆன்லைன்ல, சார் எனக்கு மேசமா ரிஷபமா, துலாமா விருச்சிகமா, தனுசா மகரமா, கன்னியா ரிஷபமா, சார் கன்னியா சிம்மமா, இப்படி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் 2 லக்னத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த லக்னத்துக்கும் முதல்ல பலன் சொல்லுவேன், இந்த லக்னத்துக்கு பலன் சொல்லுவேன். எந்த லக்னம் கரெக்டா இருக்கோ அதை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு. எனக்கு இது கூடுதல் வேலை தான், ஆனாலும் நம்மளுடைய வாடிக்கையாளர் திருப்திக்காக இதை நம்ம வந்து செய்யறோம். சரி, கவனிங்க. இப்போ என்னுடைய லக்னம் இங்க விழுந்திருக்கு. நல்லா கவனிங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல 2ஆம் பாதத்துல விழுந்திருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. என்னுடைய லக்னாதிபதி சுக்கிரன் இங்க இருக்காரு, கூட கேது, இந்த இடத்துல ராகு. ஓகேங்களா? இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இதே மேச லக்னமாக நான் இருக்கிறேன், நானே எனக்கு நானே ஒரு சந்தேகப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இங்க வெறும் 3 டிகிரிக்குள்ளதான் என்னுடைய லக்னம் உள்ள இருக்கு. சரிங்களா? சரி, அப்ப லக்னாதிபதி பாருங்க எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. இங்கே சந்திரன், பக்கத்திலே செவ்வாய், ரொம்ப தூரத்துல சனி. சந்திரன் செவ்வாய் 3 டிகிரி 5 டிகிரி, 3 டிகிரி 4 டிகிரில இருக்காங்க. சனி 27 டிகிரி போயிட்டார். இந்த ரெண்டு பேத்துக்கு இணையவே கிடையாது. 22 டிகிரிக்கு மேல போயிட்டா இந்த கிரகம் இணையவே இல்லை அப்படின்னு.
இப்ப நல்லா கவனிச்சுங்க, நான் மேச லக்னமா அல்லது ரிஷப லக்னமா, இதுதான் இன்னைக்கு பெரிய ஒரு நமக்குள்ளாரே ஒரு ஆய்வு. சரி, முதல்ல மேச லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். நல்லா புரிஞ்சுங்க, மேச லக்னம் எடுத்துக்கலாம். இந்த மேச லக்னத்தினுடைய அதிபதியான கிரகம் யாரு? செவ்வாய். சரி, இதுல இன்னொரு விஷயம் போடணும். உங்களுக்கு தெரியும், 81ல பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே குரு இங்க இருக்கும். நான் சுக்கிரன் இங்க போட்டிருக்கேன்னா சூரியன் புதன்லாம் ஒண்ணு இந்த வீட்டு, இந்த மூணு வீட்டுக்குள்ளார ஒண்ணு இருக்கும். நான் பிறந்த மாசம்லாம் எல்லாருக்குமே தெரியும், நான் டிசம்பர் மாசம் பிறந்தேன். ஓகே, அது மேட்டர் கிடையாது. இப்போ மேச லக்னம் நம்ம பலன் சொல்ல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, மேசம் அப்படின்னா உயரமானவங்கன்னு அர்த்தம். ரோட்ல முதல் ரோட்டை விட்டு உடனே அடுத்து வீடு. பொன் பொருள் மேல, குறிப்பா நிலபலத்து மேல ஒரு வெறி இருக்கும், ஒரு ஆசை இருக்கும், ஒரு மோகம் இருக்கும். ஓகேங்களா? அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்ம தான் எல்லாத்துலயும் தலைமையா இருக்கணும், நம்ம தான் பெரிய ஆளா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். ஒரு முறையாவது வாழ்க்கையில பெங்களூர் போயிருக்கணும், பெங்களூர்ல வேலையில இருக்கணும். என்னங்க மேச லக்னமா இருந்தா. ஓகேங்களா? சரி, இது லக்னத்திற்கு கூடிய ஒரு அமைப்பு. நல்லா கவனிச்சுங்க. மேச லக்னம்னா எனக்கு சொத்து வந்து பாத்தீங்கன்னா ரோடுல வந்து ரோடும் சொத்தும் ஒண்ணும், வீடும் அதே மாதிரி அமைப்புல இருக்கணும். நான் ரொம்ப சுயநலமா இருக்கணும் மேச லக்னமா இருந்தா. ஏன்னா மேச லக்னம் சுயநலம். ஓகேங்களா? நில அடி பிரச்சனை உண்டு. சரிங்களா? காவல்துறை நண்பர்களோ காவல்துறை சார்ந்தவங்க உங்களுக்கு நண்பராக இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்க விளக்கேற்றி வச்சிருப்பாங்க. உங்கள் குடும்பத்துல காவல்துறை சார்ந்தவங்க உண்டு, யூனிஃபார்ம் சர்வீசஸ் உண்டு. சரிங்களா? ஒரு போட்டி பண்ணுவீங்க, மற்றவர்களால் செய்ய முடியாத விஷயத்தெல்லாம் செய்வீங்க. இதெல்லாம் மேச லக்னம், லக்னத்தினுடைய இயல்பு. லக்னத்தின் அதிபதி பாருங்க, 6ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாரா? 4ஆம் அதிபதியோடு சேர்ந்து 6ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரா? லக்னத்துக்கு 6ஆம் இடம் வந்து என்ன? கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், அவமானம், வேலை, இதெல்லாம் 6ஆம் இடத்துல இருக்கா? இதெல்லாம் லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு தேடி போறாரா? இங்க இருக்கக்கூடிய சந்திரன் வந்து தேய்பிரை அஷ்டமி, பாதி ஒளியோட இருக்கிறவர், ஆனா பக்கத்திலே இருக்கிறார். சந்திரனும் செவ்வாயும் 1 டிகிரி 2 டிகிரி வித்தியாசத்துல இருக்காங்க. பேச முடியல, இருமல் நிறைய வருது. அப்போ லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போனா என்கிட்ட எந்த வகையில நல்ல நல்லா இருக்காது. இது மறைமுக வருமானத்தை தராங்க. நான் தான் சொல்றேன், யூடியூப்ல என்னோட என்கிட்ட பேமெண்ட் நீங்க வந்து 1010 ரூபாய் 3030 ரூபாய் கட்டணத்துல என்கிட்ட பார்க்கலாம். நான் ஒளிவு மறைவெல்லாம் இல்லைங்க.
என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும், பேசின மட்டும் விட கூட நான் ஒரு பைசா கூட எப்பவுமே வாங்க மாட்டேன். எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லிடுவேன். அப்ப லக்னாதிபதி 6ஆம் இடத்துக்கு போனா எனக்கு மறைமுக வருமானம் இருக்கும் அப்படின்னு அர்த்தமா? ஆனா எனக்கு மறைமுக வருமானம் எல்லாம் இல்லை. சரி, லக்னாதிபதி 6ஆம் இடத்துல இருந்தா வாடகை வருமானம் வருமா? வாடகை வருமானம்லாம் எனக்கு கிடையாது. சரி, அதே மாதிரி லக்னாதிபதியே செவ்வாய் இருந்தா ஹைட்டா இருக்கணுமா? நான் மீண்டும் சொல்றேன், சனிக்கும் செவ்வாய்க்கும் இவர் 27 டிகிரில இருக்கிறாரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா 4 டிகிரில இருக்கிறார். 22 டிகிரி 23 டிகிரி வித்தியாசம் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இணையில செவ்வாயுடைய பாவத்தை சந்திரன் சமப்படுத்திட்டாரு, சந்திரன் கெட்டு போயிடுச்சு. அதே மாதிரி கடக வீட்லயே ராகு இருக்கிறார். அப்படின்னா எனக்கு அம்மா இருக்கக்கூடாது இல்ல? நான் பிறந்து கொஞ்ச நாள்லயே நல்லா பாருங்க, லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல ராகு 4ஆம் அதிபதி செவ்வாயோட சேர்ந்திருக்காங்க. அப்படியே எனக்கு அம்மா இருக்கக்கூடாது இல்ல? நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு லக்னம் எப்படி நம்ம அதை கொண்டு வரோம்ங்கிறது மற்ற ஜாதகங்களை சொல்றதை விட என் ஜாதகத்தை வச்சு சொல்றதே சிறப்பு அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க என் ஜாதகம் பொது வெளியில போட்டு நான் கொஞ்சம் விளக்குறேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா? என்னுடைய 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து குரு. இந்த 9ஆம் அதிபதி வந்து 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. இந்த குரு லக்னத்தை பார்த்துட்டே இருக்கிறார் அப்படின்னா இந்த பையனுக்கு, இந்த ஜாதகனுக்கு அப்பாவால ஒரு பெரிய நன்மைன்னு அர்த்தம், அப்படிதானே? 9ஆம் அதிபதி குரு 7ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கு, லக்னத்தை பார்க்குது. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. அப்போ இந்த குரு வந்து மேச லக்னத்தை பார்க்கும்போது இவங்க கிட்ட எந்த விதமான ஒரு கெட்ட பழக்கம் அதெல்லாம் இருக்காது. ஒரு நேர்மையான ஒரு மனிதரா இருப்பார். ஏன்னா குரு பார்க்கிறார். இப்படிதான் நம்ம மேச லக்னத்துக்கு பலன் எடுக்கணும். சரி, எனக்கு இளைய சகோதரம், இதுக்கு அடுத்து 3ஆம் இடம் புதன். அவர் பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல இருக்கிறார். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மார்கழி மாசம் பிறந்தேன்னு, என் பிறந்த நாள் தான் உங்களோட கொண்டாடணுமே. அப்ப இந்த வீட்டுல இருக்கும்போது அவர் இந்த வீட்டை பாக்குறாரு, குருவும் இந்த வீட்டை பாக்குறாரு. அப்போ எனக்கு இளைய சகோதரம் கண்டிப்பாக ஒருத்தங்க இருக்கணும் அப்படின்னு தானே இருக்கு. சரி, இது ஒரு பக்கம். அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தினுடைய அதிபதி போய் கேதுவோட இணைஞ்சிருக்கான். குடும்ப வாழ்க்கையில ஒரு இணைப்பு பிணைப்பு இல்லாமலே வாழணுமா? ஆனா அப்படிலாம் நான் இல்லை சார், பிள்ளை எனக்கு இல்லை, எனக்கு என் குடும்பம் தான் சார் முதல்ல நான் நினைக்கிறேன். சரி, அப்படியே வச்சுக்கோங்க. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப நான் ரிஷப லக்கணத்துக்குள்ளார வரேன். பாயிண்ட் கரெக்டா இருக்கும் பாருங்க. எத்தனை காலத்துக்கு நான் ரிஷப லக்கணத்துக்கு தான் ப்ரிடிக்ஷன் எடுக்கிறேன். எல்லா தசா புத்தி அந்தரமும் எனக்கு ரிஷப லக்கணத்துல தான் எல்லாமே நடந்திருக்கு. சரி, கவனிங்க. ரிஷப லக்கணம் லக்னாதிபதி சுக்கிரன் 9ஆம் இடத்துல. நான் நிறைய பேர்கிட்ட என் வாடிக்கையாளர்கிட்ட சொல்லியிருக்கேன், என்னுடைய குருநாதர்கள் எனக்கு எல்லாமே எங்க அப்பா தான். எங்க அப்பா எனக்கு நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி, எங்க அப்பானே எனக்கு உயிர். இன்னைக்கும் எங்க அப்பாவை பத்தி இந்த வீடியோல ஒரு 2 நிமிஷம் பேச ஆரம்பிச்சா நான் அழுவேன். அந்த உணர்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம் இங்க இருக்கக்கூடிய கேது. சாதாரண மனிதர்களோட எல்லாம் பழக மாட்டேன். நான் பிறந்ததுல இருந்து அப்படிதான், பெரிய மனிதர்களோட தான் பழக்கம். 5 வயசுல என்ன ஒரு விஏஓ சாரி ஒரு தாசில்தார் சார் என்னை தூக்கி போய் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு. எங்க அப்பா அதுக்கு ஒத்துக்கல, வேண்டாம் சார் நானே வளர்த்துக்கிறேன் அப்படின்னு. அவருக்கு 5 பொம்பளை பிள்ளைங்க. என் மேல அவருக்கு அவ்வளவு பிரியம். ஆனா அவர் இருந்த வரைக்கும் என்னை பார்க்காம போகவே மாட்டார். அவர் டியூட்டிக்கு போனாலும் சரி, டியூட்டில இருந்து திருப்பி வந்தாலும் சரி, எங்கடா ரவி குட்டி அப்படின்னு என்னை பார்த்துட்டு தான் போவார். நல்ல மனிதர், நல்லா புரிஞ்சுங்க. அப்போ இந்த 9ஆம் இடம் லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்குன்னா எனக்கு எல்லாமே உயர்ந்த மனிதர்களோட தான் பழக்கம். என் வயசுல இருக்கிறவங்களோட நான் எப்பவுமே பழகுனதே கிடையாது. ஸ்கூல் படிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா நான் எந்த கிளாஸ் படிக்கிறேனோ அதை விட 3-4 கிளாஸ் முன்னாடி படிக்கிறவங்களோட தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். கல்லூரியிலுமே நான் அப்படிதான். காரணம் லக்னாதிபதி 9. இது வரைக்கும் நான் எந்த விதமான கெட்ட விஷயத்திலையும் இறங்குனதே கிடையாது. ஏன்னா லக்னாதிபதி 9. 9 பாக்கியமா? என் அப்பா இருந்த வரைக்கும் என் அப்பா தாங்க எனக்கு எல்லாமே, எல்லாமே. என் அப்பா தான் எனக்கு எல்லாமே. எனக்கு எங்க அம்மா எல்லாம் ரெண்டாவதுங்க, எனக்கு எங்க அப்பா தான் உயிர். எங்க அப்பா கேணியிலிருந்து குதிக்க சொன்னா குதிச்சிருவேன், குதிச்சிருக்கேன். ஆனா எங்க அம்மா சொன்னாலும் குதிக்க மாட்டேன். அப்ப லக்னத்தை நம்ம எப்படி இது பண்றோம்னு பாருங்க. சரி, அது ஒரு பக்கம். 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரா? எனக்கு எங்க அப்பா தாங்க முதல் குரு. எனக்கு ஜோதிடத்தை சொல்லி கொடுத்ததே அவர் தாங்க. எனக்கு எங்க அப்பா தான் முதல் குரு. எனக்கு ஜோசியத்தை சொல்லி கொடுத்ததே அவர் தான். ஜோதிடத்துல கண்டிப்பா உனக்கு ஸ்கோப் இருக்கு அப்படின்னு எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையா இருந்தவர் எங்க அப்பா தான். என் அப்பா இருந்த வரைக்கும் நான் எதுக்குமே நான் கவலைப்பட்டது கிடையாது. நம்பிக்கையான மனுஷன், தைரியமான மனுஷன். யார் வாழ்க்கையிலும் எதுவும் செய்ய மாட்டார். அவரால் முடிஞ்ச நல்லது செய்வார். அவர் 10 பைசா வாங்காம ஜாதகம் பார்த்தார். இதை நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அவர் இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே மாறி அமைஞ்சிருச்சு. சரி, லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிற அப்பா இருக்கிற வரைக்கும் கூட பாருங்க, அது பாதகஸ்தானம் கேது இருக்குது. அப்பா இருக்கிற வரைக்கும் நம்ம ஜோதிடத்துல புகழ் அடைய முடியாது. ஏன்னா அது 9ஆம் இடம். என் அப்பா இறக்குறார் எப்போ? 2020வது வருஷம் நினைக்கிறேன். ஆமா, 2020வது வருஷம் இறக்குறாரு. 2021ல என்னை வாழ வைத்த தெய்வம் திரு ஆதித்ய குருஜி ஐயாவுடைய கையில ஜோதிஷ ஆச்சாரிய விருது 9வது உலக தமிழர் ஜோதிடர்கள் மகாஜன சபையில ஸ்ரீரங்கத்துல ஜோதிஷ ஆச்சாரிய விருது வாங்கினேன். அதுக்கப்புறம் இன்னைய தேதி வரைக்கும் நான் ரொம்ப பிஸியா தான் இருக்கேன்.
ஒரு பக்கம் வீடியோ, ஒரு பக்கம் பல மீட்டிங் போறது, ஒரு பக்கம் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் பாக்குறது, இப்படி பலதரப்பட்ட விஷயம் தான் இருக்கிறேன். சரி, லக்னாதிபதி 9ஆம் இடத்துல உயர்ந்த மனிதர்களோட பழகுவார். நான் வாங்கின விருதே பாருங்க, ஆதித்ய குருஜி ஐயா கூட கையில தான். சரி, அது போகட்டும். தமிழ்நாட்டுல அதுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய, அடுத்த நிலைன்னு சொல்லக்கூடாது, அவருக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் யார் யாரு? தங்கப்பாண்டியன் ஐயா, சின்ராஸ் ஐயா, கோபையா, ஜி கே ஐயா, செல்வி ஐயா. இதுல ஜி கே ஐயாக்கு மட்டும் எனக்கு அவருக்கு பெரிய நெருக்கம் இல்லை. ஆனா என்னை பார்த்தா அவருக்கு தெரியும். ஓகேங்களா? மீதி இருக்கிற எல்லாரையுமே நான் போய் வணக்கம் வச்சேன்னா வாங்க ரவிச்சந்திரன் கூப்பிடுவாங்க. அந்த புகழை இந்த ரிஷப லக்னம் கொடுத்துச்சா இந்த மேச லக்னம் கொடுத்துச்சான்னு நீங்க ஆய்வு செய்யணும். நல்லா புரிஞ்சுங்க. ரிஷப லக்னம், லக்னாதிபதி 9, எதுவுமே உயர்ந்தது. நம்மளை ஒருத்தர் குத்துருவான்னு தெரியும். படா குத்த தானே உன்னால முடியும் போ. ஏன்னா காலபுருஷனுக்கு 9வது லக்னத்துல 9வது ராசியில பிறந்தவர் தான் இயேசு. ஒரு கண்ணத்துல அடைஞ்சா இன்னொரு கண்ணத்தை காட்டுன்னு சொன்னவர். அது மாதிரி எதையும் கடந்து போகக்கூடிய ஒரு தன்மை. நல்லா கவனிச்சுங்க. சனி பகவான் வந்து தனுசு வீட்டுக்கு போறார் கோச்சாரத்துல. இங்க தசாபுத்தி அந்தரெல்லாம் அது ஒரு கணக்கு. இந்த வீட்டுக்கு போய் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல நிக்கும் போது எங்க அப்பா இருக்கிறார். ஏன் உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இங்க இருக்கும்போது அவர் அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய 9ஆம் இடத்துக்கு 12ல இருக்கிறார். 9ஆம் இடத்துக்கு விரையம் செய்யணும். அதே நேரத்துல ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். நல்லா இருந்த எங்க அப்பா திடீர்னு இறந்துட்டார், கிட்னி ஃபெயிலியர் ஆகி. இதெல்லாமே ரிஷப லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துச்சு. சரி, திருமண காலம் நம்ம சொல்றோம் இல்லைங்க சார். சந்திரனுக்கு சந்திரனோட 2ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல, 9ஆம் இடத்துல இங்க எல்லாம் இருக்கும்போது திருமணம் ஆகும்னு நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் மேச லக்னமாக இருந்தால் இந்த வீட்டுல இருக்கும்போது தான் எனக்கு திருமணம் ஆயிருக்கும். ஆனா அங்க இருக்கும்போது எனக்கு திருமணம் ஆகல. மிதுனத்துல இருக்கும்போது தான் எனக்கு திருமணம் ஆச்சு. 12 வருஷம் முடிஞ்சு 13வது வருஷம் ஓடிட்டு. அப்போ நான் ரிஷப லக்னம் தான். சரி, இதோட போட்டோம். லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருந்து கேதுவோட இணைஞ்சிருக்கிறாரா? எங்க அப்பாவோட பிறந்தது 5 பேர் சார், கேதுன்னு 5. சரி, லக்னத்துக்கு 3வது இடத்துல ராகு இருக்குதா? எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான்னு சொன்ன, சுக்கிரனுடைய பார்வையில ராகு இருக்கிறாருல, எனக்கு ஒரு தம்பி இருக்கிறாங்கன்னு சொன்னேன்ல, அவனுக்கு 3 கரு உருவாயிருக்கும். இப்ப அவனுக்கு 2 கரு உருவாக்கி இன்னொரு கரு உனக்கு உருவாகும். ராகு இங்க தன்னுடைய வேலையை செய்யறாரா? என் தம்பி நிறைய பொய் பேசுவான், ஆனா மற்றவரால கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப நல்லவன். இதே நம்மளோட சில மேச லக்னமா இருந்தா 4ஆம் இடத்துல ராகு, சந்திரன் செவ்வாயோட சேர்ந்தாச்சு. அம்மா இல்லைன்னு என் அம்மா 2022வது வருஷம் தான் இறக்குறாங்க. என்னுடைய 42வது வயசுல எங்க அம்மா இறக்குறாங்க. என்னுடைய 40வது வயசு, 40 வயசு 6 மாசத்துல என் அப்பா இறக்குறாரு. அப்ப நீங்க இதை கவனிக்கணுமே. மேச லக்னமா இருந்தா 4ல ராகு, சந்திரன் காரக கிரகம் சந்திரன் செவ்வாயோட இணைஞ்சாச்சு.
அவர் வீட்டுக்கு 3ஆம் இடம், லக்னத்துக்கு 6ஆம் இடம். நோய்வாய்ப்பட்டு தானே எங்க அம்மா இருந்திருக்கணும். அதெல்லாம் இல்லை சார். எங்க அம்மா 3 நாள் சாப்பிடல சார், அவ்வளவுதான். ஓகே, 3 நாள் எங்க அம்மா சாப்பிடல, ரொம்ப வைராக்கியமா இருந்து இறந்துட்டாங்க. ஓகேங்களா? அப்ப எல்லாத்தையும் முடிவு பண்ணது எனக்கு ரிஷப லக்னத்துப்படிதான். சரி, இந்த இடத்துல ஒரு அறிவார்ந்த ஒரு விஷயத்தையும் சொல்றேன். எனக்கு ஒரே ஒரு பையன் இருக்கான். நல்லா கவனிச்சுக்கோங்க. ரிஷப லக்னத்துல 5ஆம் இடத்துல செவ்வாய் சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க. சனி எவ்வளவு தொலைவுல இருக்காங்க பாருங்க. இவங்களுக்குள்ளார 23 டிகிரி வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டேனா, இங்க பாருங்க, சனிக்கு குருவுக்கு எவ்வளவு டிகிரி வித்தியாசம் தெரியுங்களா? 10 டிகிரி. 10ஆம் அதிபதி தானே சனி. 9ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியுமான இந்த குரு சனியோடைய தொடர்பு நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த சனி குருவோட 10 டிகிரி இணையறார். இவர் வந்து சித்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம் தலைவர். இவர் சுவாதி நட்சத்திரம் 2. நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்ப எத்தனை டிகிரி வித்தியாசம் இருக்கு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. இந்த செவ்வாயை இந்த சந்திரன் கூலிங் பண்ணியாச்சு. இந்த நெருப்பை அணைக்க இந்த தண்ணி போச்சு. இந்த கூலிங்கை அணைக்கிறதுக்கு இங்க குரு வேலை செஞ்சாச்சு. இப்ப எங்க சார் 5ஆம் இடம் கெட்டு போச்சு கொஞ்சம் சொல்லுங்க. ஜோதிடத்தை எப்பவுமே கொஞ்சம் சென்சிட்டிவா பார்க்கணும். சரி, அப்படியே மேச லக்னம் வைங்க. 5ஆம் அதிபதி சூரியனா, அவர் எங்க உட்கார்ந்து இருக்கிறாரு? இந்த வீட்டுல எனக்கு இருக்கிறார். போட்டுறேன் சூரியனையும். சூரியன் இங்க, புதன் இங்க, எல்லா கிரகத்தையும் போட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான் என் ஜாதகம். புதன் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்தினுடைய அதிபதி எனக்கு கிரகம். ஒருவேளை மேச லக்னம்னா 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து 9ஆம் இடத்துல, 5ஆம் அதிபதி 9 அப்படின்னா உங்களுடைய பையன் உங்க அப்பா மாதிரின்னு அர்த்தம். அதாவது பையன் அவங்க தாத்தா மாதிரின்னு அர்த்தம். 5ஆம் அதிபதி போய் 9க்கு போயிடுச்சு. என்னுடைய ஜாதகத்துல 5ஆம் அதிபதி என் பையன், 9ஆம் அதிபதி எங்க அப்பா. ஆனா அவங்க எங்க அப்பா மாதிரிலாம் இல்லை சார், அவங்க வேற வித்தியாசமான ஒரு குணம். இப்படி நீங்க பலதரப்பட்ட விஷயத்தை இருக்கும். சரி, என் வீடு எடுங்க. மேசலக்கம்னா ரோட்ல இருந்து முதல் வீடா எனக்கு இல்லை சார். நான் ரோட்ல இருந்து 3வது வீட்டுல தான் இருக்கேன். சொத்து எங்க அப்பா பிரிக்கும் போது எனக்கு எல்லா சொத்தையும் உள்ளதான் கொடுத்தாரு. ஒரு சொத்து கூட ரோடு ஒட்டி தரல. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். எனக்கு ரோடு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தோட்டம். அப்ப கூட என் தோட்டத்துக்கும் ரோட்டுக்கும் இடையில வாய்க்கா ஓடுது, தண்ணி போயிட்டே இருக்கும். 365 நாளும் தண்ணி போகும். இப்படி நீங்க எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ணணும். ரிஷப லக்னமா இருந்தா 4ஆம் அதிபதி சூரியன் புதன் போய் 8ஆம் இடத்துல இருக்காங்க. புதன் ஆதித்ய யோகம், டிகிரி படிச்சிருக்கணும், கணக்கு படம், கணக்கு தான் சார்.
பிஎஸ்சி மேக்ஸ் தான் படிச்சேன். ஒரு பேப்பர்ல 100 மார்க் டிஸ்டிங்ஷன். இன்னை வரைக்கும் அந்த பேப்பர்ல யாரும் 100 எடுக்க முடியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதே மேச லக்னம்னா 4ஆம் இடத்துல ராகு. எனக்கு படிப்பு வந்திருக்கும் வரீங்க. சுக்கிரன் பார்த்ததுனால பொம்பளை பிள்ளைங்களோட சுத்தி பொம்பளை பிள்ளைங்களால கெட்ட பேர் ஆகி, சுக்கிரன் ராகு இணைவுல எனக்கு ராகு திசை வேற சின்ன வயசுலயே வந்துச்சு. நான் பொம்பளை பிள்ளைங்களா நிறைய கெட்ட பேர் ஆகிருப்பேன்ல. சுக்கிரன் ராகு காம்பினேஷன் நீங்களே புரிஞ்சுக்கோங்க மற்ற விஷயத்துல. அப்படிலாம் கிடையாது. நான் பலதரப்பட்ட விஷயங்களை ஆய்வு செஞ்சுதான் ஒரு முடிவு எடுப்பேன். நான் பல மேடையில சொல்லியிருக்கேன், நான் வாழ்ந்த வாழ்க்கை இப்படித்தான் இருக்குன்னு என் பிள்ளைகிட்ட சொல்ற அளவுக்கு என்னோட வாழ்க்கை ஒழுக்கமான வாழ்க்கைன்னு சொல்லியிருக்கிறேன். இங்க நீங்க கேட்கலாம், கேது சுக்கிரன் இணைவு சார், நீங்க என்னோட நெருங்கி பழகும் போது போதும், உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும். 27 வருஷம் இந்த ஜோதிட துறையில இருக்கேன். 5000 வாங்குறாங்க. என்கிட்ட படிச்சவங்க எல்லாம் 5000 வாங்குறாங்க. நான் 5000 வாங்கல சார், வெறும் 1010 ரூபா வாங்குறேன். எனக்கு இது போதும். நான் எல்லாத்துலயுமே அப்படிதான் சொல்லுவேன், எனக்கு போதும், கடவுள் எனக்கு இது கொடுத்தது போதும். ரொம்ப சாஃப்டா பேசுறதுக்கான அமைப்பு நான் ரிஷப லக்னம் 9ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு இணைவு இருக்கு. சாரி, சுக்கிரன் கேது, கேது போதும்னு சொல்லக்கூடிய விஷயம். பெரிய விஷயத்துக்கெல்லாம் நான் விரும்ப மாட்டேன். இந்த வருஷம் நடந்த, இதுக்கு முன்னாடி நடந்த பஞ்சாயத்து போர்டு தேர்தலில் கூட எங்க வார்டு கவுன்சிலரா நீங்க நில்லுங்க. நாங்க என்னுடைய உயரம் எனக்கு தெரியும், நான் சாதிப்பேன். ஆனா இங்க இல்ல, ஏன் சாதிக்க சாதனை செய்யக்கூடிய இடம் வேற இடம். அதனால நான் இந்த இடத்துக்குள்ளார வரலன்னு சொல்லி நானா தான் வெளியில போறேன். அந்த குணத்தை தர்றது கேது. அப்போ நீங்களும் என்ன பண்றீங்க, உங்களுடைய ஜாதகத்துல நல்லா புரிஞ்சுங்க, உங்களுடைய ஜாதகத்துல இந்த மாதிரி லக்ன சந்தியில இருக்கும்போது உங்க வாழ்க்கையில நடந்த அனைத்து விஷயங்களையும் புரட்டி போட்டு பாருங்க. எது கரெக்டா இருக்கோ அதை நீங்க வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, கடைசியா ஒரே ஒரு விஷயம் எனக்கு நல்லா புரிஞ்சுங்க. குழந்தை பிறந்தது வந்து பாத்தீங்கன்னா எந்த டைம் அப்படின்ட்டு அதை நம்ம கண்டிப்பா சொல்லி ஆகணும். நல்லா தெளிவா கவனிச்சுக்கோங்க. சூரியனுக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு குழந்தை உருவாகும். அது ஒரு கணக்கு இருக்கு. இந்த டயத்துல சிம்மத்துல குரு இருக்கும்போது எனக்கு குழந்தை உருவாகி 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனியை போய் குரு தொடும்போது எனக்கு ஆண் குழந்தை பிறந்தது. நான் மேச லக்னமாக இருந்தால் சூரியனுடைய 5ஆம் அதிபதி இந்த சூரியனை வந்து சனி தொடரும்போதுதான் எனக்கு குழந்தை பிறந்திருக்கணும் இல்லையா? இல்ல மறுபடியும் குரு இங்க போய் இங்க போய் இங்க போகும்போது குழந்தை பிறந்திருக்கும் இல்லையா? இல்லையே. ஏன்? ஏன்னா ரிஷப லக்னம். சரி, இதை விட பெரிய ஒரு உண்மையை சொல்றேன். நான் பிறந்தது வெள்ளிக்கிழமை, ஓகேங்களா? எங்க அம்மா புதன்கிழமையே வயிற்று வலி வந்துடுச்சு. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க, பக்கத்துல ஒரு கிராமத்துல. அவங்க வந்து அன்னைக்கு நைட்டு வச்சிருக்காங்க. சரி வலி இல்லை போலன்னு வச்சுட்டு வெள்ளிக்கிழமை காலையில கொண்டு வந்து விட்டாங்க. வெள்ளிக்கிழமையே எங்க அம்மா காலையில வலி எடுத்துருச்சு. வலி எடுத்தோடனே என் தாத்தாக்கு ஃப்ரெண்டு வந்து ஒரு ஐயங்கார் பிராமணன். என் தாத்தா வீடும் அந்த ஐயங்கார் வீடும் பக்கத்து பக்கத்து வீடு. அந்த கிராமத்திலேயே அவங்க கிட்ட மட்டும்தான் கை கடிகாரமும் வாட்சி இருந்துச்சு.
அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி புள்ள அழுவுது, அவருக்கு வாரிசு இல்லை அந்த ஐயங்காருக்கு, சரி குழந்தை அழுவுதே, அவ்வளவு துடி துடிக்கிறாங்களே, அப்பெல்லாம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி 108 208 எல்லாம் கிடையாது சார், சரிங்களா? பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல நர்ஸ் இருந்தாவே பெரிய விஷயம், அதுக்கும் ஒரு 6 கிலோமீட்டர் போய் ஆகணும். அப்ப அவர் என்ன பண்ணிட்டாரு, வாட்சிங் கையுமே வந்து உட்காந்துட்டாரு, முருங்கை மரத்து நிழல்ல உட்காந்துட்டாரு. குழந்தை பிறந்து இறந்த உடனே அவரு மணியை சொல்றாரு, நிமிஷத்தை சொல்லிடுறாரு. அந்த நேரம் தான் எனக்கு கரெக்டா இருந்திருக்கு. ஆனா என் ஜாதகத்துல உண்மையான போட்ட டைம் வேற, அது தப்பு. பின்னாடி நான் ஜோசியத்தை ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறம், ஏன்னா நான் 5வது படிக்கும் போது 10 வயசுல இருந்து நான் ஜோதிடத்துறையில ஆய்வு செய்ய வந்துட்டேன், நேரடி ஆய்வு செஞ்சுட்டு தான் இருக்கேன். அவர்கிட்ட போய் நான் கேட்கிறேன், எனக்கு வந்து கிட்டத்தட்ட கல்லூரி காலேஜ் படிக்கும் போது அவர் வந்து இறந்தார். ஒரு மகன் இருந்து ஒரு ஐயங்காருக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நான் செஞ்சேன். அவர் பையன் கிடையாது, வாரிசு கிடையாது, நான் செஞ்சேன். ஒரு ஐயங்காருக்கு ஈமக்கிரியை சடங்கு செஞ்சவன் நான். ஜாதகத்தை பொருத்தி பாருங்க, தெளிவா உங்களுக்கு புரியும். சரி, அது போகட்டும். நல்லா கவனிங்க. குரு ஐயங்கார் கிரகம் 10ஆம் இடத்தை பார்க்குது. பிராமணன் இல்லையா குரு? 2ஆம் இடத்தையும் பார்க்குது, 10ஆம் இடத்தையும் பார்க்குது, 6ஆம் இடத்தையும் பார்க்குது. 10ஆம் இடம் தான் இறுதி சடங்கு செஞ்சதுன்னா நடந்துச்சா? அப்ப அவர்கிட்ட கேட்டேன், தாத்தா நிஜமாலும் நான் பிறந்த நேரம் வந்து எனக்கு வித்தியாசம் வருது, மேச லக்கணமா ரிஷப லக்கணமான்னு எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க அப்படின்னு. அவரு தான் இந்த விளக்கத்தை கொடுத்தார். புதன்கிழமை ஹாஸ்பிட்டல் போனதுல இருந்து வெள்ளிக்கிழமை காலையில 11 மணியில இருந்து உங்க அம்மா வயிற்றுல இருந்து நீ வெளியில வந்து அழுத வரைக்கும் நான் கூடவே இருந்தேன். ஐ மீன் பக்கத்து ரூம்ல நான் இருந்தேன். அப்படி நம் பிறப்பு எப்படிப்பட்ட இடம், அதையும் இந்த ஜாதகம் சொல்லும் சார். சார் ரிஷபங்கிறது என்ன சார்? ஆடா மாடா? மாடுதானே, மாடுதானே சார், எருதானே. நான் பிறந்தது மாட்டு தொழுவத்தில். நான் ஆட்டு தொழுவத்துல பிறக்கல சார், நான் மேச லக்னமா இருக்கிறதுக்கு நான் வந்து மாட்டு தொழுவத்தில் பிறந்தேன். இதை விட வேற என்ன சார் வேணும்? நீங்களும் உங்களுடைய ஜாதகத்துல இந்த மாதிரி ஒரு 25 டிகிரில இருந்து 5 டிகிரிக்குள்ள இருக்கும்போது லக்னங்களை முன்பின் நகர்த்தி உங்களுடைய லக்னத்தை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு அடுத்து தசா புத்தி அந்தரத்துல வந்து இப்போ நான் மேச லக்னம்னா எனக்கு இப்போ குரு தசை நடக்குது. குரு தசை மிகப்பெரிய அளவுல ஒரு வளர்ச்சியை கொடுக்கணும். ஓகேங்களா? கொடுக்கணும்ல. நல்லா கவனிச்சுங்க. ஒரு 7ஆம் இடத்துல நிஷ்பலமா இருக்கிறார், கொடுக்க மாட்டார். சுக்கிரனுடைய வீடு. இதே ரிஷப லக்னமாகி 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போயிருச்சு. 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு, ஒரு பாவ கிரகம் ஒரு மறைவிட ஸ்தானம் இன்னொரு இடத்துல மறைவிடமானா அது நல்லது. இவருக்கு வீடு கொடுத்த கிரகம் பாருங்க 9ஆம் இடத்துல இருக்கு. ஒரு பாதக ஸ்தானத்துல கேது ராகெல்லாம் இருந்தா அந்த பாதக ஸ்தானம் அடிபடும். ஆனா நல்லா கவனிச்சுங்க, நான் தான் எங்க அப்பா மேல ரொம்ப உயிரா இருந்தேன். சுக்கிரனுக்கு பாருங்க சூரியன் 12ல தான் இருக்கு.
நல்லா பாருங்க, சுக்கிரனுக்கு சூரியன் 12ல இருந்து. எங்க அப்பா எனக்கு செஞ்சதை விட என் தம்பிக்கு தாங்க நிறைய செஞ்சிருக்காரு. இதெல்லாம் நீங்க அந்த ஜாதகத்தோட பொருத்தி பாருங்க, உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்களும் உங்களுடைய ஜாதகத்தை சரியா தவறான்னு முடிவு பண்ணிக்கங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.